இறை என்றால் என்ன? எதற்காக வழிபாடு? நாம் நம் முன்னோர்கள், நமது தமிழர்கள், நமது மன்னர்கள் காலத்தில் கட்டப்பட்ட அனைத்து கோயில்களிலும் நாம் உள்ளே சென்று வழிபட முடியாத நிலை ஏன் இருக்கின்றது? பசி தீயை போக்கினார். அதற்கு பிறகு ஞான தீயை வளர்த்தார். முத்தியை அடைவதற்குரிய வழியை கண்டார். அது பெருவெளியில் இருந்து கிடைக்கின்றது, விண்ணுலகில் இருந்து கிடைக்கின்றது என்பதை உணர்ந்தார். அதே போல் அந்த இடத்தில் இருக்கக்கூடிய சிவனுக்கு ஆணையிட்டார். நீங்கள் அதை சமத்துவமாக எல்லோரும் வழிபடக்கூடிய ஒரு வழிபாட்டிடமோ ஆக்க முடியவில்லையே இந்த ஆளும் அரசால். கேவலமான ஒரு அரசாகத்தான் தற்போது ஆளுகின்றது என்பதை நான் வருத்தத்துடன் தெரிவித்துக் கொண்டு எல்லோரும் பாராட்டுகின்றோம், போற்றுகின்றோம். எல்லோருடைய சாபத்தையும் தமிழக அரசு பெற வேண்டாம். தஞ்சை கருவூரார் முதல் தற்போது வரை. ஓம் குருவே போற்றி. வடலூர் வள்ளலார் பெருவெளி காக்கும் பெருந்திரள் ஆர்ப்பாட்டம். தலைமை ஐயா திரு பேமா அவர்கள் தலைமையில் நிகழும் இந்த ஆர்ப்பாட்டத்தில் கலந்து கொண்டிருக்கும் அனைத்து உறவுகளுக்கும் வணங்கி எமது கருத்துக்களை தெரிவிக்கின்றேன். நமது தாத்தா கருங்குழி வடலூர் வள்ளலார் ராமலிங்க அடிகளார் பெருந்தகை அவரது காலத்தில் வழிபாட்டுரிமையில் மிகவும் ஏற்றத்தாழ்வோ சமத்துவம் இல்லாத ஒரு நிலையில் இருந்த நமது இந்தியா முழுவதும் இருந்த அந்த நிலையை கண்டார். மேலும் இறை என்றால் என்ன, எதற்காக வழிபாடு, எதற்காக தாழ்த்தப்பட்டோர் என்ற நம்மை எல்லாம் ஒதுக்கி பிற மண்ணினருடைய ஆதிக்கம் மட்டுமே கோயிலின் கருவறையில் நிலவுகின்றது. நாம் நம் முன்னோர்கள், நமது தமிழர்கள், நமது மன்னர்கள் காலத்தில் கட்டப்பட்ட அனைத்து கோயில்களிலும் நாம் உள்ளே சென்று வழிபட முடியாத நிலை ஏன் இருக்கின்றது? இந்த இறையில் அப்படி என்னதான் இருக்கின்றது, இதை வழிபட்டால் என்னதான் நிகழப் போகின்றது என்ற ஒரு ஆராய்ச்சி ஆய்வே அவர் வள்ளல் பெருமான். அப்படி தன்னைத்தானே ஆய்வு பண்ணி உலகெங்கும் சென்று வந்த வள்ளலாருடைய நிலையில் வாடிய பயிர்களை கண்டபோது தன் மனம் கண்ணீர் வடித்தது வள்ளலாருக்கு. அதே போல் மழை இல்லாமல் ஏன் வாடுகின்றது, இவ்வளவு கோயில்கள் இருக்கின்றது, ஆனால் இந்த பயிர் ஏன் வாடுகின்றது, இவ்வளவு வழிபாடு இருக்கின்றது, ஏன் வாடுகின்றது, இதற்கென்ன காரணம் என்று ஆராய்ச்சி செய்தார்.
அந்த வாடிய பயிர்கள் வறட்சியின் மிகுதியால் உணவின்றி தவித்த மக்களை காணுகின்றார். அங்கே கோயிலிலே நல்ல ஒரு வருமானத்தை ஈட்டி, அன்றெல்லாம் இன்றை போல் இல்லை, காசு பணம் இன்றை மதிப்பீடு கிடையாது. உணவுதான் நீங்கள் இருப்பதையெல்லாம் பெறுவதே கருவறையில் இருக்கக்கூடிய பிரமணினரின் ஆதிக்கம். அந்த கருவறைக்கு மட்டும் இருப்பவர்கள், கடவுளின் முன்னே இருப்பவர்களுக்கு பற்றாத பொன்னும் உணவும் பொருளும் போகின்றது. ஆனால் இங்கே உழைப்பவர்கள் ஏன் வாடி வதங்கி மடிந்து சாகின்றார்கள்? இவர்கள் உழைத்து கொடுத்த தானியங்கள் கருவறைக்குள்ளே போகின்றது. அங்கே உண்பது கடவுள் அல்ல மனிதர்களே, கருவறையில் வாழ்கின்ற கருவறையை ஆளுகின்ற பிரமண்ணினர்களே என்பதை கண்டார். கண்ட பிறகு முதலில் உணவு கொடுங்கள். வாடிய ஒவ்வொரு கிராமத்திலும் இருக்கக்கூடிய அனைத்து உயிர்களுக்கும் உணவு கொடுக்க ஏற்பாடு செய்வோம் என்று உணவு கொடுத்தார். பசி தீயை போக்கினார். அதற்கு பிறகு ஞான தீயை வளர்த்தார். முத்தியை அடைவதற்குரிய வழியை கண்டார். அது பெருவெளியில் இருந்து கிடைக்கின்றது, விண்ணுலகில் இருந்து கிடைக்கின்றது என்பதை உணர்ந்தார். இதே திருச்சிற்றம்பல மேடையில் தான் வழிபட முடியாது, தன்னை சார்ந்தவர்கள் வழிபட முடியாது, சமத்துவம் இல்லை, சகோதரத்துவம் இல்லை என்பதை அறிந்தார். அங்கே கடவுள் இல்லை, கடவுள் நான் இங்கே காட்டுகின்றேன், எல்லோரும் இங்கே வாருங்கள் என்று அழைத்து வந்தார். அதே போல் அந்த இடத்தில் இருக்கக்கூடிய சிவனுக்கு ஆணையிட்டார். சிவபெருமானே, உன் மீது ஆணை, நான் இருக்கும் இடத்தில் நீ இறைவனாக இருப்பது உண்மை என்றால் நான் இருக்கும் இடத்தை தேடி வாருங்கள். இங்கே நான் சோதியை இங்கே சிதம்பர திருச்சிற்றம்பல மேடையிலே காட்டுகின்ற கற்பூர ஒளியையும் தீப ஒளியையும் நான் அங்கே வெட்ட வெளியில் காட்டுகின்றேன். இங்கே அடைத்து வைத்து வருமானத்தை ஈட்டுகின்ற இந்த சமத்துவம் இல்லாத நிலையில் ஆட்சியாளர்கள் இருக்கும் போது அந்த ஆட்சியையும் நான் கடுகி போகட்டும் ஒழிக என்று நான் முழக்கமிட்டு அங்கே உங்களுக்கு அரைக்கூவல் இடிக்கின்றேன். ஆண்டவனுக்கு அரைக்கூவல் விட்டு அந்த பெருவெளியில் அந்த ஆண்டவனையே ஆண்டு வாழ்ந்து ஆண்டவனாக இருக்கக்கூடிய கோன் என்ற தலைவன், உலகின் தலைவன் சிவனையே அழைத்தார். அழைத்த அந்த இடத்திலே சிற்சபையும் பொற்சபையும் உருவாக்கினார். 8 வழியில் வாயில்களை வைத்து 8 வழியில் எந்த பக்கம் நின்று சுற்றிலும் பல கோடி மக்கள் நின்று பார்த்தாலும் ஏற்றக்கூடிய தீப ஒளி அனைவருக்கும் சமமாக கிடைக்க வேண்டும், சமத்துவமாக கிடைக்க வேண்டும் ஒரு நிலையை அவர் நிலைநாட்டியவரே நமது வள்ளலார். அப்படிப்பட்ட அந்த நிலையில் ஆங்காங்கே இன்று கட்டடம் கட்டுவதற்கு துவங்கி இந்த அரசை கேட்கின்றேன், இன்னைக்கும் திருச்சிற்றம்பல மேடையில் சமத்துவமாக எல்லோரும் போய் அந்த இடத்தில் தரிசனம் செய்ய முடியாம, சோதி வழிபாடு செய்ய முடியாம தீச்சிதர்களால் நாம் தீண்டாமையை தழுவுகின்றோமே, அந்த தீண்டாமையை நீங்கள் ஒழித்து கட்டுவதற்கு இந்து சமய அறநிலைத்துறை நீங்கள் வந்து அந்த இடத்தை வந்து இந்து சமய அறநிலைத்துறை கட்டுப்பாட்டின் கீழ் கொண்டு வந்து நீங்கள் அதை வந்து சமத்துவமாக எல்லோரும் வழிபடக்கூடிய ஒரு வழிபாட்டிடமா ஆக்க முடியவில்லையே இந்த ஆளும் அரசால். ஆனால் இங்கே இருக்கக்கூடிய சமத்துவமாக இருக்கக்கூடிய சகோதர தத்துவத்தை நிலைநாட்டக்கூடிய வெட்ட வெளியில் நீங்கள் கட்டிடம் கட்டுவதற்கு 100 கோடி பணத்தை ஒதுக்கி நிதியத்தை ஒதுக்கி இந்த இடத்தில் நீங்கள் வந்து முயற்சி செய்து அடிக்கல் நாட்டுவதற்கு இந்து சமய அறநிலைத்துறைக்கு இருக்கக்கூடிய அதிகாரம் அந்த திருச்சிற்றம்பல மேடையில் எல்லோரும் வழிபடுவதற்குரிய ஒரு அதிகாரத்தை உங்களால் நிலைநாட்ட முடியவில்லையே என்று கேவலமான ஒரு அரசாகத்தான் தற்போது ஆளுகின்றது என்பதை நான் வருத்தத்துடன் தெரிவித்துக் கொண்டு, திருச்சிற்றம்பல மேடையில் இருக்கக்கூடிய தீண்டாமை இங்கே பெருவெளியில் நிகழவே கூடாது. அதற்காக பன்னாட்டு பன்னோக்கு ஆராய்ச்சி மையத்தை அந்த இடத்தில் நீங்கள் கட்டக்கூடாது. முடிந்தால் திருச்சிற்றம்பல மேடையை இந்து சமய அறநிலைத்துறை கீழ் கட்டுப்பாட்டில் கொண்டு வந்து அந்த இடத்தில் சமத்துவ வழிபாட்டை நடத்தி காட்டுங்கள். தமிழக அரசு கேள்வி கேட்கின்றேன், முடிந்தால். அதே போல் ஒவ்வொரு கோயில் கருவறையிலும் பிற மன்னினர்கள் மட்டுமே குடமுழுக்கு வேள்வி நடத்தி கொண்டிருக்கின்றார்கள். அந்த இடத்தில் சமத்துவத்தையும் சகோதரத்துவத்தையும் தங்களால் உருவாக்கப்பட்ட அர்ச்சகர்களை கோயில் குடமுழுக்கும் யாகசாலையும் சம அளவு கொடுத்து இடம் கொடுத்து நடத்தி காட்டுங்கள், அதில் வெற்றி காணுங்கள். எல்லோரும் பாராட்டுகின்றோம், போற்றுகின்றோம். அதை விட்டுவிட்டு இங்கே இருக்கக்கூடிய எஞ்சி இருக்கக்கூடிய தமிழின் அடையாளமாக இருக்கக்கூடிய ஒரே ஒரு வெளி, வெட்ட வெளி, சமத்துவத்தையும் சகோதரத்துவத்தையும் நிலைநாட்டுகின்ற ஒரே ஒரு இடம் பெருவெளி மட்டுமே. அந்த பெருவெளியில் தயவு செய்து நீங்கள் கட்டடம் கட்டி அதையும் சிதைக்காதீர்கள், அதையும் எங்களுடைய உரிமையை பறிக்காதீர்கள் என்று கேட்டுக்கொண்டு, மீறி அந்த இடத்தில் நீங்கள் கட்டடம் கட்டுவதற்கு முயற்சித்தால் அனைத்து வள்ளலார் பணியகத்தை சார்ந்த வள்ளலார் வழியில் வாழ்கின்ற உலகெங்கும் இருக்கக்கூடிய மக்கள் அனைவருமே தாங்கள் இதை காப்பதற்காக குரல் கொடுத்து கோரிக்கை விடுக்க வேண்டும் என்று கேட்டுக்கொள்கிறேன். மேலும் கிராமங்களில் தோறும் ஒவ்வொரு கிராமத்தில் முடியாத வயதான இருக்கக்கூடிய ஒவ்வொருவருக்கும் வள்ளலார் பெயரில் ஆங்காங்கே உள்ள சன்மார்க்க சங்கத்தின் நடமாடும் சத்திய தர்மசாலை உணவகம் செயல்பட்டுக் கொண்டிருக்கிறது. அது தமிழக அரசு கண்ணுக்கு தெரியவில்லையா? அந்த வள்ளலார் பணியகம் சார்பாக மட்டுமே இன்னைக்கு கிராமத்தில் இருக்கக்கூடிய விவசாயிகள், ரொம்ப முடியாதவங்க, நடக்க கூட முடியாதவங்க, தனது இல்லத்தில் கொண்டு வந்து கொடுக்கக்கூடிய வள்ளலார் உணவு என்று ஒரு நாளைக்கு ஒருவேளை உணவு உண்டு வாழ்ந்து கொண்டிருக்கின்றார்கள். இதை ஒவ்வொரு கிராம பஞ்சாயத்தின் மூலமாக ஆய்விடுங்கள். அந்த மக்களுக்கு 3 வேளை உணவு கொடுப்பதற்கு வள்ளலார் பணியகத்தின் சார்பாக நடக்கக்கூடிய சன்மார்க்க சங்கத்தினருக்கு உதவுங்கள் என்று கேட்டுக்கொள்கிறேன். அதை விட்டுவிட்டு இங்கே வந்து இதை செய்யாதீர்கள். எல்லோருடைய சாபத்தையும் தமிழக அரசு பெற வேண்டாம். தஞ்சை கருவூரார் முதல் தற்போது வரை சாபத்தை பெறும் அரசாகவே ஆள வேண்டாம் என்பதை கேட்டுக்கொள்கிறேன். அந்த இடத்தில் அந்த வெட்ட வெளி பெரு வெளியில் கட்டிடம் கட்ட ஒருபோது நாங்கள் விடமாட்டோம் என்பதை தெரிவித்துக் கொண்டு, எமக்கு இந்த இடத்தில் எல்லோரும் வந்து இதில் கலந்து கொண்ட அனைவருக்கும் மனதார வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொண்டு வாய்ப்பளித்த எமக்கு நன்றி கூறி விடைபெறுகின்றேன். நன்றி, வணக்கம். ஓம் திருச்சிற்றம்பலம். ஓம்.